மாரியப்பா, எனக்கு அந்த மகுடிய தாயே, நான் வாசிக்கிறேன். மாட்டியா மாட்டியா மாட்டியா?
சுந்தரா, இங்கேயா இருக்கிற? இதோ பால்.
வேண்டாம்,
காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, அப்புறம் விளையாடலாம், முதல்ல பால் சாப்பிடு.
நீ குடிச்சுட்டு தா.
ம்,
போதும், வச்சுட்டு போ.
உனக்கு எப்போ விளையாட்டு தான் சுந்தர்.
அண்ணி அண்ணி, தம்பிய கொடு, நான் தம்பிக்கு நல்லா விளையாட்டு காட்டுறேன்.
சுந்தரா, பாம்பு! என்னம்மா, என்ன சுந்தரனை பாம்பு கடித்து விட்டது?
எஜமா, நீங்கள் நினைத்தது நடந்தது.
ஆஹா, சாபாஷ்! நம் சூழ்ச்சி பலித்தது. இனி ஆட்சி நமக்கே. மெச்சினேன் மாரியப்பா, மெச்சினேன். இந்த உமது திறமைக்கேற்ற பரிசு <laughs> வைத்துக்கொள்.
என்ன வைத்தியரே?
விஷம் தலைக்கேறி விட்டது.
அப்படி என்றால்
பிழைப்பது அரிது.
சுந்தரா!
என்ன விஷம் வைத்தியரே?
பாம்பு கடித்து விட்டது என்றுதான் பலமுறை சொல்கிறேனே.
<laughs> இல்லாமல் கொஞ்சம் விளையாடி போன பாம்பு. உண்மையிலேயே பாம்பா அல்லது?
இந்த பால் ஏது?
நான் தான் வைத்திருக்கிறேன். ஏன்?
இளவரசர் குடித்தாரா?
ஆமாம்.
இதில் தான் ஏதோ.
என்ன ஏதோ ஏதோ, நானும் தான் கொடுத்து விட்டு கொடுத்தேன்.
ஓஹோ, அப்படி என்றால் இந்த பாலை மகாதேவியார் கொடுத்திருக்கிறார், அப்படித்தானே?
ஆமாம்.
எதற்கும் இந்த பாலை சோதித்து பார்ப்போம்.
சரி,
பாலிலே விஷம், அதுதான் பாலகனை கொன்று விட்டது.
வைத்தியருக்கு பைத்தியம். வைத்தியரே, இதோ பாருங்கள் பாம்பு கடித்த காயத்தை. இதற்கு என்ன பதில் சொல்கிறீர்?
கொடுத்த பாலிலே விஷம், ஆனால் பாம்பு கடித்தது போன்ற காயம். <laughs> சாளுக்கிய நாட்டு ராஜகுமாரிக்கு ராஜதந்திரம் தெரியாதா என்ன? ஊசி முனையால் குத்தி வைத்துவிட்டு ஊராரே நம்புங்கள் என்றால் யார் நம்புவார்கள்?
என்ன குற்றங்களை ஜோடிக்கிறாயா?
ஜோடிப்பு வேலை உங்களுக்கல்லவா கைவந்த கலை. இதோ கண் முன்னாலே சாட்சியம், கண்டு சொல்வோர் வைத்தியர், அதை உறுதிப்படுத்த அறுபட்ட குருத்து போல் சாய்ந்து கிடக்கும் இளவரசன். யாரை ஏய்க்க பார்க்கிறாய்?
தற்செயலாக நடந்த விபத்தை சாதகமாக்கிக் கொண்டு குற்றக்கூண்டிலே நிறுத்த பார்க்கிறாயா? குடிக்கெடுப்பவனே, கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த என் இளவரசனை கொலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்தது? ஏன் சாவுக்கு சாவு ஈடாக கொடுப்பதால் செத்தவன் மீண்டு வருவான் என்றால் இதோ என் சின்னம் சிறு பாலகனை பலியாக தருகிறேன். எடுத்துக்கொண்டு இளவரசனை காப்பாற்றுங்கள். அந்த தியாகத்திலாவது என் களங்கமற்ற இதயத்தை நம்புங்கள். கண்மணி சுந்தரனை பிழைக்க வையுங்கள்.
ஆஹா, பிரமாதமான நடிப்பு. mahadevi அல்லவா, அற்புதமாக நடிக்கிறாள். சாவோடு வாதாடுகிறாள்.
மூடுவாயை. சந்தர்ப்பம் சாதகமாக விட்டதால் எதையும் பேசிவிடலாம் என்று கருதாதே. சுந்தரனிடம் நான் வைத்திருந்த அன்பும் ஆசையும் உன் குருட்டு விழிகளுக்கு தெரியாவிட்டாலும் மங்கம்மாளை கேள் சொல்வாள்.
கேட்பதென்ன? நடிப்பதிலே அன்பாக நடிப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுத்தவளே நீதான் என்பது இப்போதுதான் தெரிகிறது எனக்கு.
மங்கம்மா,
உன் தாய்நாடு தோற்றதிலிருந்து சதித்திட்டத்தை உருவாக்கி வந்திருக்கிறாய். சோழ மண்ணின் புலிக்கொடியை தடைக்க வைக்கும் குலக்கொடியை வேரோடு அறுத்தெறிய காலத்தை எதிர்பார்த்திருந்திருக்கிறாய். பயணம் போனார் மன்னர் என்றதும் பலி வாங்கிவிட்டாய் பழிகாரி.
பழிகாரி? நானா பழிகாரி? மங்கம்மா, நீயா இப்படி சொல்கிறாய்?
வேறு யார் சொல்வது? ஆண் குழந்தை பெற்றுவிட்டோம் ஆட்சி அவனுக்கு வர வேண்டும் என்பதை தவிர கொலை செய்ததற்கு வேறு என்ன காரணம்?
மங்கம்மா, என் ஆத்திரத்தை கிளறாதே.
ஏன் என்னையும் கொலை செய்து விடுவாயா? பால்மணம் மாறாத எதற்குத்தான் புரிய மாட்டாய்?
அடி பாவி, உன் கருத்துமா குருடாகிவிட்டது. பிறந்த இடம் சாளுக்கிய நாடானாலும் புகுந்த இடம் சோழ நாடுதானடி எனக்கு. சோழ நாட்டுக்கு அழிவு என்றால் அதில் சேர்ந்து அழிய வேண்டியது நானும் தானே. மங்கம்மா, என் கணவர் மீது ஆணை, என் குழந்தை மீது ஆணை. சுந்தரனை கடித்தது பாம்புதான். மகிடு வைத்து ஊதினான். அதை கேட்டு வந்த பாம்பு கொன்று விட்டது. என்னை நம்பு மங்கம்மா.
கண்ணீரிலே சட்டம் கரைந்து விட்டால் நீதி சுடுகாடு நோக்கி போய்விடும். மேன்மை தங்கிய மகாதேவியார் இனி புலம்புவதில் பயனில்லை. செய்தது குற்றம், குற்றத்தின் மீது வழக்கு, வழக்கின் மீது நியாயமான தீர்ப்பு. எனக்கு கூடத்தான் கருணை பிறக்கிறது உங்கள் மீது. என்ன செய்ய முடியும்? சட்டம் அப்படி. யாரங்கே? இவளை கைது செய்யுங்கள். வைத்தியரே, சுந்தரன் பிணத்தையும் பால் பாத்திரத்தையும் பத்திரமாக வையுங்கள். வழக்குக்கு சாட்சி அவைதான். சாளுக்கிய அரண்மனையிலே நான் செய்த சபதம் சோழ அரண்மனையிலே நிறைவேறும் என்று நினைத்தேன். ஆனால் சிறைச்சாலையிலே நிறைவேறும் என்பது தெய்வத்தின் சிந்தை போலும். நீ செய்த சபதம் படிப்படியாக இடிந்து பொடிப்பொடியாக போய்விடும். இது கருணாகரனின் அதிகார வரம்பிற்குட்பட்ட சிறை.
ஏய் ஏய், நில்லு, நில்லு, நில்லு. காலை விட்டு விடுவோம் போனீனா நில்லுடி. ஆமா, ஏண்டி ஒருத்தன் உன் பின்னால வர அளவுக்கு வந்துடுச்சா?
அப்ப எப்ப பார்த்தாலும் சந்தேகம் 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 தானே. அந்த துப்பு கட்டவன் என் பின்னால வந்து அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் அழுகுற? ஏன் அவனா வரலடி, உன் அழகு அப்படியே இழுத்துக்கிட்டு வந்துருச்சு. வெட்டி இந்த அடி போட்டுக்க.
நான் ஒண்ணும் போட மாட்டேன் மாட்டோம் மாட்டேன்.
போட மாட்டியா? என்கிட்ட ஏன் பேச நீ போடி போடி. என்ன காலை வேற கெட்டு கிடக்கு. நான் போட்டுக்கடினா மாட்டேங்கிறான். என்ன ஆகிறது? மாரியப்பா, நீ கேளு நியாயத்தை.
இல்ல கோபப்படாத.
நான் நான் போட்டுக்கோங்கிறேன், மாட்டேங்கிறான்.
இல்ல இல்ல என்ன சமாச்சாரம்?
என்ன
பாருங்க இந்த அநியாயத்தை.
கேளு, நீ கேளு.
என்னங்க இது? என் முன்னாலே முக்காடு ஏன்
என் மேல சந்தேகப்பட்டு இந்த உரைய தச்சாந்து போட்டிருக்காரு.
தங்கச்சி?
தங்கச்சியா? பாடிவிட்டு
mahadevi அம்மையாருக்கு நம்ம வசந்தா சாப்பாடு கொண்டு போகணும்.
சரி.
இரவு நேரங்கள்ல வந்து காவலுக்கு இருக்கணும்.
ஐயோ,
இது கருணாகரனுடைய உத்தரவு.
இரவு நேரங்கள்ல காவல் இருக்கணுமா? கருணாகரன் ஒரு மாதிரியான ஆளாச்சேப்பா.
அவரை பத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாது, ரொம்ப நல்ல மனுஷன்.
அப்படியா?
மத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அட நீ வேற இருக்கியே. ஆனா மகாதேவிக்கு அவ காவல் இருக்கட்டும், அவளுக்கு நான் காவல் இருக்கேன். இருந்தாலும் ஒரு நிபந்தனை, அவ எப்பவும் முக்காடு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
எப்படியோ காரியம் நடக்கும் எனக்கு. வரட்டுமா?
சச்சிதானந்தம், பெண் ஜாதியே நம்பாதே.
எசமா, என்னங்க இப்படி திடீர்னு வந்திருக்கீங்களே?
என்ன இப்படி கேட்கிறீர்கள்? மிருகங்களின் தொல்லை அதிகமாக இருக்கிறது என்று புகார் வந்ததே.
அப்படி ஒன்றும் இல்லைங்க எசமா.
அப்படியா? ஆமாங்க. மிருகங்கள் பயிர்களை நாசம் செய்யவில்லையா? இல்லைங்க, அறுவடை ஒழுங்கா நடக்குதுங்க. அப்படியா? இந்த தவறான செய்தி ஏன் நம்மிடம் சொல்லப்பட்டது? யார் இந்த சூது செய்திருப்பார்கள்? சரி, நாளை விடியற் காலையில் நாம் ஊருக்கு புறப்படுகிறோம். தயாராகட்டும் ஏற்பாடுகள். உத்தரவு.
ஆ செல்லையா, நீயா?
என் எஜமான் கருணாகரனின் உத்தரவு.
அயோக்கியா
எஜமான்,
உண்மையை சொல். நீ ஏன் இந்த காரியத்தில் இறங்கினாய்?
உண்மை தாங்க சொல்றேன். கருணாகர ஐயா தான் என்ன அனுப்பிச்சாரு.
ஆ, என் நண்பன் மீதா பழி சுமத்துகிறாய்?
என் குழந்தைங்க சத்தியமா சொல்றேங்க, உங்களை ஏமாற்றி வேட்டைக்கு அனுப்புறதே உங்களை கொல்றதுக்கு தாங்க.
ஆ, என்ன என்ன அநியாய உலகம்!
எஜமா, நீங்க இவ்வளவு நல்லவங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. இந்த நன்றியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். எஜமா, ஒரு விஷயம், இளவரசரை பாம்பு விட்டு கடிக்க வச்சு கொண்டு போட்டாருங்க. அதோடு பால் விஷத்தை கலக்கி இளவரசர் கொண்டதாக மகாதேவி அம்மாவில பழகி சுமத்திட்டாங்க.
அப்படியா?
அவங்க சிறையில கூட அடைச்சிட்டாருங்க.
என்ன அக்கிரமம்! மாரியப்பா, என்ன ஆயிற்று சொல்.
என் மூச்சு மட்டும்தான் பாக்கி இருக்குது, அதுவும் அடங்கி போச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும்.
என்னடா உளறுகிறாய்? வல்லவன் என்ன? நான்
வல்லவ வந்துகிட்டே இருக்கான்.
உயிரோடவா?
பின்ன செத்தா வருவான்.
முட்டாள்!
இந்த வேலையை வேண்டாம் கிளம்பு. என்ன
இத்தனை நாள் என்னடா செய்து கொண்டிருந்தாய்?
என்ன ஆச்சு? நம்ம ஆட்கள்லாம் மிருகமா மாறினாங்க. அவங்க எல்லாம் அடிச்சு கொண்டு போட்டான். நான் ஒருத்தன் தான் பாக்கி இருந்தேன். என்ன பண்ண தெரியுமா? வாழை எடுத்து மரம் செடி கொடிகள் எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்தணும். கடைசியில் என்ன ஆச்சு? என்ன துரத்திட்டு வரான்.
இங்கே வருகிறான். உன்னால் முடியாததை நான் செய்து காமிக்கிறேன். வரட்டும் அந்த மடையன். நீ ஏன் நினைக்கிற? போடா.